அதாவது நம்ம திருவாரூர் பெரிய கோவிலில் நீங்கள் வந்து கிழக்கு வாசல் வழியாக உள்ள வந்தீங்க அப்படின்னா உள்ள நீங்கள் வரும்போதே உங்களுக்கு சோத்துக்கை பக்கம் இருக்கக்கூடியது இந்த தேவாசிரியன் மண்டபம். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்பாட்டு. அதேமாரி நீங்கள் அங்கே வந்து திரும்பி பார்த்து கும்பிடாம உள்ள வந்து போக முடியாது. அதுக்கு வந்து பெரிய பிரச்சனையே நடந்துச்சு. அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இடம். அதேமாரி நீங்கள் உள்ள வரும்போது தேவாசிரியன் மண்டபத்துக்கு முன்னாடியே ஆயிரங்கால் மண்டபம் வாசலில் உங்களுக்கு இந்த மாதிரி வந்து எம்டியாக தூண்கள் வந்து நிற்கும். எம்டியாக தூண் அப்படின்னா இதுக்கு மேலே வந்து மண்டபம் அமைப்பெல்லாம் வந்துருக்காது. வெறும் தூண் கற்கள் மட்டும் அப்படியே வந்து பார் பாரா ஒரு ஆக்டகன் வடிவில் இருக்கும். 8 பக்கம் இருக்கும். இதுக்கு 8 பக்கம் ஆக்டகன் வடிவில் எல்லா கல்லும் இருக்கும். இதுல வந்து ஒரு வாசகம் வந்து குறிப்பிட்டிருக்கும். இதுல இருக்க வாசகம் வந்து 12ஆம் நூற்றாண்டுல வந்து எழுதப்பட்டதான். இது வந்து என்ன வாசகம் ப்ரோ? இது வந்து கிரந்தத்துல இருக்கு, அதனால தான் ப்ரோ படிக்க சொல்றேன். இது என்ன வாசகம் ப்ரோ இது?
இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய தியாகேச பெருமானுடைய ஒரு நாமம்.
ம்.
நீங்கள் வெற்று தூண்னு சொன்னீங்க, ஆனால் இது ஒரு பெரிய ஆழம் பொருந்திய பொருள் பொருந்திய ஒரு தூண் தான் இதெல்லாம்.
ஒரு தூண் இது.
இது எதுவுமே வெற்று தூண் இல்லை. தக்கார் தக்கான் அப்படின்னு உள்ள இருக்க தியாகேசருக்கு பேர், அவருடைய பேர் தான் இதில் வந்து குறிப்பிட்டிருக்கு.
ம். குறிப்பிட்டிருக்கு.
எல்லா தூண்லேயும் இருக்கும்.
ம்.
நிறைய தூண்கள் வந்து வெயில்னாலையும் மழையினாலையும் அதோடைய அந்த கால பழமை.
சிதிலமாக இருக்கு.
இது வந்து 12ஆம் நூற்றாண்டு சோழர் காலத்து எழுத்துகள் தான்.
ம்.
நீங்கள் எந்த இதுவும் பண்ண தேவையில்லை பாருங்க.
800 வருஷத்துக்கு மேலே ஆயிருக்குது.
ஆமாம், தக்காருக்கு தக்கான்னு படிக்க முடியும் ஈஸியாக.
ம்.
அதனால் ஒரு 800 வருஷம் ஆயிடுச்சுலேயே நிறைய தூண்கள் இல்லை, ஆனால் முக்கால்வாசி இருக்கும்.
ம்.
நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா கொஞ்சமாவது அதோட இது வந்து கிடைக்கும் நமக்கு.
ம். ஆ.
இந்த தக்காருக்கு தக்கானுடைய பொருள் என்னன்னா, உள்ள இருக்கக்கூடிய தியாகேச பெருமானாகட்டும், புட்டிடங்கொண்டார் ஆகட்டும், அசலேஸ்வரர் ஆகட்டும், அவங்க 3 பேரும் தக்கவர்களுக்கு தக்கவன் அப்படின்னு பொருள்.
ம்.
நீங்கள் ஏழையாக இருந்தாலும் பணக்காரனாக இருந்தாலும், நீங்கள் நான் ஒரு மிகப்பெரிய ஒரு சின்ன ஏழை, நான் அவர் மிகப்பெரிய ராஜா.
ம்.
அவருக்கு இந்த தேர் சமயத்தெல்லாம் அவருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையெல்லாம் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும்.
ம்.
அவர் வந்து வெண்பட்டு விரிச்சு தான் அதில் தான் நடந்து வருவார்.
ஆ.
அப்படி வந்து ஒரு மிகப்பெரிய ராஜா, அவருக்கு வந்து என்னால் என்ன செய்ய முடியும், நான் என்னுடைய கைங்கரியத்தை அவர் ஏற்றுக்குவார், அப்படிலாம் எதையுமே நினைக்க வேண்டாம். நீ ஏழையா இருந்தாலும் அவரும் வந்து உனக்கு அருள் கொடுப்பார், பணக்காரனாக இருந்தாலும் உனக்கு நீ அவருக்கு மரியாதை செலுத்தினா அவர் வந்து நிச்சயமாக உன்னுடைய பக்தியை வந்து ஏற்றுக்கொள்வார் அப்படிங்கிறது தான் தக்காருக்கு தக்கான் தக்காருக்கு தக்கான்ங்கிற இந்த தூண்.
ம். ம். ம்.
இந்த தூண் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஃபுல்லாக ஒரு 300 350 தூண்களில் வந்து இருக்கும். இந்த இடத்துல கவுண்டிங் பண்ணால் தெரியும், எவ்வளோ எக்ஸாக்டாக இருக்குன்னு தெரியல.
ம்.
இது எல்லாத்துலேயுமே இந்த பேர் வந்து நீங்கள் பார்க்கலாம்.
ம்.
ஸோ நீங்கள் உள்ளே கடந்து வருகிற போது இது ஏதோ வெறும் தூண் அப்படின்னு நினைக்காம இதற்குள்ளே இவ்வளோ ஒரு ஆழம் பொருந்திய சொற்கள் இருக்குது அப்படிங்கிறத வந்து திருவாரூர் மக்களாகட்டும், திருவாரூரை தேடி வரக்கூடிய எல்லாரும் வந்து இந்த தக்காருக்கு தக்கானை வந்து பார்த்துட்டு போகணும்.
ம். ம். அப்படிங்கிறது எங்களுடைய ஒரு ரெக்வஸ்ட்டு. இதை பற்றி நாங்கள் ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கோம். நம்ம வீடியோவில் ஷார்ட்ஸ்லேயும் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வாசகம் பொருந்திய ஒரு தூண். கண்டிப்பாக வந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதை வந்து பார்த்துட்டு போங்க. திருவாரூரில் இருக்கவங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த ஒரு வாசகம் இந்த கல்லில் எல்லாத்துலேயும் இருக்குது அப்படிங்கிறது தெரியும்னு நம்ம வீடியோ கீழே கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள்.
ஸோ நான் வந்து இந்த தக்காருக்கு தக்கான் வந்து படிக்கும் போது தெரியும், இந்த மாதிரி இந்த ஆயிரங்கால் மண்டபத்தின் பக்கத்தில் எல்லா தூண்களையும் தக்காருக்கு தக்கானுங்கிற இது இருக்குது.
ஓகே. ஆ. ம்.
பட் ஆனால் எனக்கு அதை பற்றின பெரிய இது இல்லை. ஆனால் முதன் முதல்ல இங்கே வந்து இறங்கி இந்த தூணில் அந்த பேரை பார்க்கிற போது என்னை அறியாமே வந்து கண்ணில் தண்ணி வந்துச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதான் பக்தியினுடைய உணர்ச்சி. அதை நேரில் பார்த்து அதை வந்து அனுபவிக்கிற போது, நம்ம வந்து புத்தகத்தில் படிக்கிறது வேற, அதை வந்து நம்ம நேரில் பார்க்கிற போது அதோடைய உணர்ச்சிங்கிறது வேற லெவலுக்கு எடுத்துகிட்டு போகும்.
ஆ. வேறு.
ஸோ அதனால் இங்கே கண்டிப்பாக வந்தால் இதை வந்து பார்க்கட்டும்.
ஆ.
இவ்வளோ கல்வெட்டுல இருக்குதுன்னு வந்து பார்க்கட்டும்.
கண்டிப்பாக ஒரு சில இடங்கள்ல இங்கே இருக்கும், ஒரு சில இடங்கள்ல கீழே இருக்கும், ஒரு சில இடங்கள்ல மேலே இருக்கும். நீங்கள் வந்து கண்ணுக்கு எட்டுறதை பார்த்து இதை வந்து தெரிஞ்சுங்க, இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறத. இது வந்து திருவாரூரில் உங்களுடைய நண்பர்கள் யாரும் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. Okay, stay tuned.
நன்றி.